வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Bigg Boss season eight அதில் வந்து எபிசோடில் அந்த தீபக் வந்து எல்லாட்டையுமே சொல்லியிருப்பார். வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. தீபக், தர்சிகா, ப பவித்ரா அண்டு நம்ம முத்துக்குமரன், அப்புறம் விஷால் எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. தீபக் சொல்லியிருப்பார், எல்லாருடைய லவ் ஸ்டோரிலாம் சொல்லுங்கள், கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு தர்சிகா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் விஷால்கிட்ட கேட்பாங்க, விஷால் உன்னுடைய லவ் ஸ்டோரி சொல்கிற அப்படின்னு. உடனே விஷால் சொல்லுவார். அது சொன்னார் சொல்கிற அந்த நரே அந்த நரேட் பண்ண விதம் வந்து நல்லா இருந்தது அந்த விஷாலோட லவ் ஸ்டோரி. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எங்கள் லவ் ஸ்டோரி வந்து ஜிம்மில் தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் விஷால். உடனே தீபக் வந்து என்ன ஜிம்மில் என்ன ட்ரெட்மில்லில் தானே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு. ஆமாண்ணே எப்படிண்ணே கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து தீப் நம்ம விஷால் கேட்பாப்புல. எல்லாரோட லவ் ஸ்டோரி ட்ரெட்மில்லில் தான்டா ஸ்டார்ட் ஆகுது, அங்கே தான் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் விஷால் வந்து கண்டினியூ பண்ணுவார் அந்த லவ் ஸ்டோரியை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஜிம்முக்குள்ளே போனோடனே ட்ரெட்மில்லில் போனோடனே அதில் வந்து அவுட் ஆஃப் சர்வீஸ் போல் இருக்குது அந்த இது. ஸோ அந்த மிஷினு நான் பாட்டில் போய் பட்டன்லாம் அமுக்கிட்டே இருந்தேன். என்னடா வர மாட்டேங்குதே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு அமுக்கிட்டே இருந்தேன். உடனே அவங்க பக்கத்தில் இருந்தவங்க போல் இருக்குது, அவங்க வந்து எக்ஸ்கியூஸ் மீ, அங்கே எழுதி இருக்கிறது நீங்கள் பார்க்கலையா, அவுட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு. உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வேறு இதுக்கு போனேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க பெரிய ப்ரொஃபஷ்னல் போல இருக்குது அந்த ஜிம்மில். ஸோ அவங்க வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சும்மா அஞ்சு கிலோ அந்த மாதிரி தூக்கிக்கிட்டு அதுக்கடுத்து போயாச்சு அப்படின்னு வந்து விஷால் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மலேசியா போயிட்டேன், ஒரு ஈவெண்ட்டுக்காக மலேசியா போயிருந்தேன். அப்போ வந்து நான் சோசியல் என்னுடைய சோசியல் மீடியா அந்த ப்ரொஃபைல் வந்து சும்மா அப்படி ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இதில் அவங்க ப்ரொஃபைல் வந்தது. ஸோ அவங்க ப்ரொஃபைல் வந்து நான் அந்த பொண்ணை நம்ம எங்கேயோ பார்த்த பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரொஃபைலுக்குள்ளே போய் பார்த்தேன். உள்ளே போய் உள்ளே போய் பார்க்கும்போது சரி ஓகே ஹாய் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாயை போட்டு விட்டேன். ஒரு வாரம் ஆச்சு, நான் மலேசியாவிலேருந்துலாம் திரும்பிலாம் வந்துட்டேன். ஆனால் ஒரு ரிப்ளையும் காணோம், ஒன்றத்தையும் காணோம். சரி ஓகே அப்படியே ஜிம்மில் போய் பேசலாமே அப்படின்னு இதான் சாக்கை வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட போய் ஒரு கேட்டேன், இது உங்கள் ப்ரொஃபைல் தானே இல்லை ஃபேக் ப்ரொஃபைல் அப்படின்னு போய் அவங்கள்ட்ட போய் கேட்டேன். உடனே அவங்களும் ஆமாம் ஆமாம் என்னோடய ப்ரொஃபைல் தான், நானும் பார்த்தேன் ஹாய் வந்துருந்துச்சு, ஆனால் எனக்கு தெரில அது உங்கள் ப்ரொஃபைலா இல்லை ஃபேக் ப்ரொ ப்ரொஃபைலா அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. உடனே முத்துக்குமரன், டே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுதாடா, உங்கள் லவ்வை வந்து சோசியல் மீடியா சேர்த்து வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய பிறந்த நாள் வந்து ஃபெப்ரவரி தேர்ட்டீன்த் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து விஷ் பண்ண விஷ் பண்ணாங்க. பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக ஃபெப்ரவரி டுவெல் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஃபெப்ரவரி தேர்ட்டீன்த் அந்த என் பர்த்டே முடியும் போது ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ என்னடா இவ்வளோ ச இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னென்னா அதுக்கு இடையில நடந்தது என்னென்னா, விஷால் எனக்கு வந்து ரொம்ப கிஃப்ட்டு கொடுக்கலாம், கிஃப்ட்டு வாங்கலாம், கிஃப்ட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து எனக்கு வந்து அந்த பேட்மிட்டன் அந்த பேட் எல்லாமே வந்து எனக்கு வந்து அவங்க வந்து கிஃப்ட்டாக வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், பிப்ரவரி தேர்ட்டீன்த் பன்னெண்டு மணி. அதுக்கு முன்னாடி தீபக் கேட்பார், இதெல்லாம் எங்கேடா நடந்துச்சு அப்படின்னு. இந்த ரோட்டில் தானே நடந்துச்சு, எங்கள் வீட்டு அந்த முக்கில் வந்து அவங்க காரில் வந்தாங்க, ஸோ அப்போ தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து விஷால் வந்து சொல்லுவார். ஸோ பன்னெண்டு மணிக்கு முடிய போகிற நேரத்தில், பர்த்டே முடிய போகிற நேரத்தில் வந்தாங்க. ஸோ வந்து ஒரு எனக்கு அந்த பிராண்ட் ஷூ, ஒரு பிராண்டட் ஷூனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வாங்கிட்டு வந்தாங்க. நான் அந்த ஷூவே பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னடா கொடுப்பாங்களா என்னென்னு. அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, கொடுக்கவே இல்லை. ஒரு பன்னெண்டு மணி ஆனோடனே கரெக்டாக உன்னை உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விஷால் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் ஃபஸ்ட்டு விஷம் அவங்கள தான் இருக்கணும், லாஸ்ட்டோட லாஸ்ட் விஷம் அவங்கள தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதனால் அப்படி சொன்னாங்க. நான் வந்து ஐயோ என்னடா அப்படின்னு, இல்லைம்மா நான் வந்து இந்த மாதிரி மீடியா ஃபீல்டில் இருக்கேன், ஸோ நான் பாட்டில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பேன், அவங்க அவங்க வந்து ஒரு நார்மலான பொண்ணு, ஸோ அதனால் ஏதாவது இந்த மாதிரி நியூஸில் போட்டு ஏதாவது தப்பாகி போயிடும், ஸோ அந்த மாதிரி ஃபேக்காக ஏதாவது சொல்லி விட்ருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டேன். அந்த ஷூவை ஃபஸ்ட் நான் வேணான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கொடுத்துட்டாங்க. ஸோ நானும் வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூணு நாள் ஆனதுக்கப்புறம் என்னால் தாங்க முடியல. நானே நாலாவது நாள் போய் ஓகே நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதாவது இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்னா, அவங்க ஷூவை போட்டுட்டு ஜிம்முக்கு போனேன். போயிட்டு நானும் அந்த ஷூவை பார்ப்பாங்களா அப்படி இப்படின்னு காலை தூக்குறேன் கையை தூக்குறேன், கடைசி வரை அவங்க பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, நாலாவது நாள்லேருந்து அவங்க பேசுகிறது கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஐயோ எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா ஒரு வேளை மிஸ் ஆகி போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் நானே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் சொன்னேன் அந்த இது நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போனேன். எங்கள் அப்பாலாம் செம்ம ஹாப்பி, பார்றா அப்படின்னு. ஓகே என்னம்மா எங்களாலேயே அவனை கட்டுப்படுத்த முடியாது, நீ எப்படிம்மா நைட் லேட்டாக தான் வருவான், எல்லாம் அப்படி தான் பண்ணுவான், எப்படி பண்ண போகிற அப்படின்னு. ஸோ அவங்களும் ஓகே தான், அதெல்லாம் நல்லா பார்த்துக்குறேன் அங்கிள், அதெல்லாம் நான் சமாளிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா சமைப்பா அப்படி அவள் வந்து அப்படின்லாம் விஷால் சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஆறு மாதம் ரெண்டு ஃபேமிலிக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ தீபாவளிலாம் வந்துச்சு. ஸோ தீபாவளிலாம் நல்லா செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு வந்து விஷால் வந்து அவளுடைய லவ் ஸ்டோரியை சொன்னார். ஸோ அது யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா தயவுசெய்து ப்ளீஸ் கம்ப்ளைண்ட் க கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much. வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update you.